சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட இந்த வீடியோ வந்து இரண்டரை நிமிடம் இருக்கும். இந்த இரண்டரை நிமிடம் பார்த்தீங்கன்னா முழுமைக்கும் பாருங்கள். மிக முக்கியமான காணொலி என்பதால் காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். குறிப்பாக வந்து ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வழங்க உள்ளதாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிரடி முடிவு. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்தவரை ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகை ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாக தற்பொழுது உறுதியாயிருக்கிறதா அப்படின்றத மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் இருந்துட்டு வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பரிசு தொகை வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்பட்டிருந்த நிலையில் அதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பொங்கல் பரிசு தொகையாக பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஆயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா வழங்கினாங்க. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ரூபா கூட கொடுக்கல. அதாவது பொங்கல், கரும்பு, சர்க்கரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி, அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா போடப்பட்டது. ரேஷன் அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்கல. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வருவதன் காரணமாக பொங்கலுக்கு வந்து அதிகமான தொகை கொடுத்து கண்டிப்பாக வந்து மக்கள்லாம் நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவில் வந்து தமிழக அரசு உள்ளது. அதனால் பார்த்தீங்கன்னா நிதி இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் அப்படின்றதுல திமுகவினரும் திமுகவினரும் பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கான நிதி இல்லை அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாயாவது வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முடிவெடுத்திருப்பதாகவும் இன்னும் இது அதிகாரப்பூர்வ தகவலாக வெளிவரவில்லை அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை வெளிவந்தால் அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியோ இல்லை மூன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசு தொகை வழங்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கட்டாயம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகை இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. எதனால் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வருகிறது, அதற்கு வந்து கண்டிப்பாக வந்து பொங்கல் பரிசு தொகை கொடுத்தால்தான் பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா அவர்கள் பக்கம் திரும்ப வேண்டும் அப்படின்ற எண்ணத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், மூணாயிரம் ரூபாவா இல்லை ஐயாயிரம் ரூபாவா வழங்க போகிறாருங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதந்தோறும் வழங்கக்கூடிய ஆயிரம் ரூபாயை பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே பொங்கல் ஒரு பண்டிகை வருவதன் காரணமாக பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வங்கி கணக்கில் செலுத்த உள்ளதாகவும் தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஓகே மக்களே, இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.